AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு இரண்டு தட்சிணாமூர்த்திகள் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது தட்சிணாமூர்த்தி அப்படின்னாக்கா ஞான குருவாக அவரை பார்க்குறோம். தெய்வத்திற்கெல்லாம் குருவாக அருள் பிடிக்கின்ற இந்த குருவாகவும் நம்ம வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபடுறோம். எந்த ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரே கோவிலில் ரெண்டு தட்சிணாமூர்த்தி இருக்கா அப்படிங்கிறதுனாக்கா, அதாவது ஓமாம்புலியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த வியாக்கியபுரீஸ்வரர் அந்த கோவிலில் தான் வந்து ரெண்டு வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஓமாம்புலியூர் அப்படிங்கிறது வந்துனாக்கா சிதம்பரத்துக்கிட்ட வந்து பஞ்ச புலியூர் தலங்கள்னு இருக்குது. அந்த பஞ்ச புலியூர் தலங்கள் எது எது அப்படின்னாக்கா பெரும்பற்ற புலியூர், கானாட்டம் புலியூர், எருக்கத்தம் புலியூர், திருப்பார்திரி புலியூர் மற்றும் ஓமாம்புலியூர் அப்படிங்கிறது வந்து இந்த பஞ்ச புலியூர் தலங்களாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த பஞ்ச புலியூர் தலங்கள் ஏன் வந்தது அப்படின்னாக்கா, வாக்கிரபாத முனிவர் வந்து இந்த ஐந்து தலங்களிலையும் வந்து சிவனை வழிபட்டதன் காரணமாக இந்த பஞ்ச புலியூர் தலம் வந்து சிறப்பாக வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து எங்கே இருக்குன்னாக்கா சிதம்பரம் மற்றும் காட்டுமன்னார் கோவிலிருந்து ஓம்புலியூருக்கு போகிறதுக்கு வசதியெல்லாம் அங்கே இருக்குது. இந்த கோவிலில் வந்து எப்படி இரண்டு தட்சிணாமூர்த்திகள் வந்தார்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். கைலாயத்தில் ஒரு முறை வந்து பார்வதி தேவி வந்து ஓமனும் பிரணவ மந்திரத்தின பொருளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் தனக்கு உபதேசம் செய்கிற மாதிரி கேட்குறப்போ சிவபெருமானும் அன்னை உமாதேவிக்கு வந்து பிரணவ மந்திரத்தை வந்து உபதேசம் செய்யும்போது அன்னையினுடைய கவனம் வந்து சிதறி போயிடுது. அதனால் கடும் கோபம் அடைந்த இறைவன் வந்து பூலோகத்தில் பிறந்து நீ மானிடராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறார். அதன்படி பூலோகத்தில் பிறந்த பார்வதி தேவி இந்த ஓமாம்புலியூரில் தங்கி இருந்து அங்கு சரஸ்வதி தேவியை வணங்கி சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறார். அந்த தவத்துக்கு வந்து மகிழ்ந்த சிவபெருமான் வந்து பார்வதி தேவியினுடைய விருப்பப்படி அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி, அதாவது ஞான தட்சிணாமூர்த்தி வடிவில் வந்து இந்த பிரணவ மந்திரத்துக்கு பொருளை வந்து அந்த இடத்துல சொல்கிறதுனால அந்த கோவிலில் வந்து சிவபெருமான் சந்நிதிக்கு கோஷ்டத்தில் வந்து ஒரு தட்சிணாமூர்த்தியும், இந்த ஞான தட்சிணாமூர்த்தியாக தோன்றிய அந்த சிவபெருமான் வந்து சிவனுடைய சந்நிதிக்கும் அம்பாளுடைய சந்நிதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் வந்து மகா மண்டபத்தில் வந்து ஞான தட்சிணாமூர்த்தியாக வந்து அங்கே காட்சி கொடுக்குறாராம். இதுதான் வந்து இந்த ஓமாம்புலியூரில் வந்து ரெண்டு தட்சிணாமூர்த்திகள் வந்த வரலாறு. மீண்டும் வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.